ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல டேஸ்டியான சன்னா கறி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கு ரொம்பவே பக்காவான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியான இந்த சன்னா கறியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சுண்டலை ஒரு 8 மணி நேரம் போல் ஊற வச்சுருக்கேங்க. நல்லா ஊறி வந்திருக்கு சுண்டலை. இதை அப்படியே வந்து குக்கருக்கு மாற்றிக்கலாம். சுண்டல் சேர்த்துட்டு சுண்டல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்காம கரெக்டாக ஒரு 2.5 கப் போல் தண்ணி வந்து நான் சேர்த்துருக்கேன். இதோடவே 2 பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. 2 சின்ன துண்டு பட்டை வந்து நான் சேர்த்துக்கிறேன். நல்லா ஃப்ளேவர் வந்து இறங்கி கிடைக்கும் நம்ம சுண்டலோட. குக்கர் மூடி போட்டு ஒரு 6லேருந்து 7 விசில் பக்கம் விட்டு எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 15 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். இதோடவே 2 இன்ச் அளவுக்கு இஞ்சியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். நம்ம இடிகல்லில் தட்டி எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம கிரேவியோட சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் அரைச்சதை இந்த கிண்ணத்துக்கு நான் மாற்றி வச்சுட்டேன். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கப் மெஷர்மெண்ட்டில் 1 கப் அளவுக்கு வெங்காயம் நான் வந்து சேர்த்துருக்கேங்க. நான் எடுத்திருக்கிறது 250 ml cup. இப்போ வெங்காயத்தை நல்லா அரைச்சி எடுத்துட்டேங்க. அதையும் இந்த கிண்ணத்துக்கு மாற்றி வச்சிடலாம். அதே மிக்சி ஜாரில் நம்ம எந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்தோமோ அதே அளவுக்கு தக்காளி பழத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். 1 கப் அளவுக்கு தக்காளி பழத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தக்காளியையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். இப்போ தக்காளி பேஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக போட்டிருந்த சுண்டலும் பார்த்தீங்கன்னா ஒரு 7 விசில் விட்டு இறக்கியிருந்தேன். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சுண்டல் நல்லா சூப்பராக வந்திருக்கு. எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். அதிகமாக தண்ணியும் இல்லை, கரெக்டான அளவில் இருக்குது. இப்போ நம்ம சேர்த்துருந்த பிரியாணி இலையை பட்டையை வந்து வெளியே எடுத்துடலாங்க. பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு உருளைக்கிழங்கை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கை சேர்த்து அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு உருளைக்கிழங்கை நல்லா வந்து வதக்கிட்டேன். நல்லா இந்த மாதிரி கலர் மாதிரி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு நம்மளுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, வெளியே எடுத்துடலாம்.
இப்போ அதே ஆயிலில் ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதோடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காய பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காய பேஸ்ட்டை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே இதோடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இதோடவே 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. பொடியோட பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பொடியெல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டுக்கிறேன். பொடி சேர்த்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு போயிருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரிஞ்ச மாதிரி ஆகிடும். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தக்காளியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுட்டேன். தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே மிக்சி ஜாரில் நம்ம வேக வச்ச சுண்டலில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுண்டலை சேர்த்து அதையும் நைஸாக அரைச்சி எடுத்து சேர்த்துக்கலாங்க. இப்போ சுண்டலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம மசாலோடவே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ சுண்டலையும் சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். இந்த மாதிரி செய்கிறனால கிரேவி நல்லா திக்காகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ சுண்டலையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற சுண்டல் சேர்த்துக்கலாம். வேக வச்ச சுண்டலையும் சேர்த்து நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுக்கிறேன். இதோடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கலாங்க. உருளைக்கிழங்கை சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு மிக்சி ஜார் அலசி ஒரு 2 கப் போல் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம கிரேவியை வந்து கொதிக்க வச்சுக்கலாங்க. மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே கிரேவி வந்து கொதிச்சுட்டு இருக்கட்டும். இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் போல் நம்ம கிரேவி வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கசூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். இதோடவே கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம்.
அவ்வளோதான். ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்துக்கலாங்க. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான சன்னா கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தியோட வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும். புட்டோட சாப்பிடவும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் சன்னா கறியை நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.